ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வந்து தன்னுடைய அம்மாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறத வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த ராஜா சேதுபதி தான். அவர் மட்டும் அன்னைக்கு எங்கள் அம்மாவை பற்றி இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா கண்டிப்பாக வந்து அன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்களை விட்டு போனதுக்கு காரணம் அவர் தானே. அவர் என்ன இருந்தாலும் சரிதான், எங்கள் அம்மா வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருந்தாங்க. அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம எங்கள் அம்மா மேலே இந்த மாதிரிக்கு ஒரு பழியை போட்டாரு. அதாவது நீ மட்டும் எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணுன, உன் பொண்ணுக்கு செய்யக்கூடிய சீர்வரிசையை தாய் மாமாங்கிற முறையில வந்து நானே செய்திருப்போம்ல, நீ எதுக்காக கோயில் நகையை வந்து நீ எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஜனங்க மத்தியிலும் போலீஸ்காரங்க முன்னாடியும் வந்து இப்படி கேட்டனால தானே எங்கள் அம்மாவை கைது பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக வந்து போலீஸ்காரங்க வந்தாங்க. அதனால தானே எங்கள் அம்மா தன்னுடைய உயிரே விட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த ராஜா சேதுபதி தானே. அவருடைய குடும்பத்தை நான் பழி வாங்கணும்னு சொல்லி நான் அப்பா நினைச்சேன், அதனால தான் அவர் மகனை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு வந்து சாமுண்டீஸ்வரி வந்து தன்னுடைய நியாயத்தை வந்து அவங்க எடுத்து சொல்றாங்க. இது கிட்டதுமே கார்த்தி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா, என்ன இருந்தாலும் தாத்தா அந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க கூடாது. ஆனா தாத்தா அப்படி பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை தான் இந்த மாதிரிக்கெல்லாம் நடந்திருக்குது. அப்படியே இருந்தா அந்த நகையை வந்து யார் எடுத்திருப்பாங்க, எதுக்காக வந்து இவங்க மேல பழிய வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா தாத்தாட்ட வந்து நம்ம இது கேட்கும் போது தாத்தா அதை பத்தி எந்த விஷயமும் சொல்லாம இருந்துட்டாரு. அவர்கிட்ட கேட்டாதான் நம்மளுக்கு வந்து முழுசா நம்மளுக்கு எல்லா விவரமும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி தன்னுடைய குடும்ப கதை எல்லாத்தையும் கார்த்திகிட்ட சொன்னது அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இதனால சந்திரகலா பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்குக்கா நம்ம குடும்ப கதையெல்லாம் நீ போய் அவன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இல்ல சந்திரா, நம்ம என்ன சொல்ல இருந்தாலும் சரிதான், நம்மளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. சொல்ல போனாக்கி என்னை வந்து ரெண்டு தடவை அவன் காப்பாத்தி இருக்கிறான். அப்ப அவன் கேட்கிற கேள்வியிலும் நியாயம் இருக்கதுன்னு செய்யுது, எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் உங்களை வந்து பண்ணதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும் போது நான் சொல்ல தானே செய்யணும், அப்போ தானே அவனுக்கு வந்து நம்ம நம்ம பக்கம் இருக்கிற நியாயம் புரியும், அதனாலதான் நான் சொன்னேன் அப்படிங்கவும். ஆனாலும் வந்து சந்திரகலா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க கணவருக்கு ஃபோன் பண்றாங்க. என்னங்க எந்த தடவை கோட்டை விட்டுட்டீங்க, நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்தேன், இந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்களே அப்படிங்கும்போது அப்ப சந்திரகலாவோட கணவர் சிவனாண்டி சொல்றாங்க, இது எல்லாத்துக்கு காரணம் உங்க அக்காட்ட வந்து ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்காம்ல, அவன் தான் குறுக்க வந்து இந்த மாதிரிக்கு தடுத்து நிறுத்திட்டான். அப்படி மட்டும் இல்லைன்னா நான் நினைச்சிருந்து இன்னைக்கு நம்மளுக்கு வந்து நடந்திருக்கும். நம்ம வந்து பத்து வருஷமா நம்ம பிரிஞ்சிட்டு இருந்திருக்கிறதுக்கு ஒரு விட தெரிஞ்சிருக்கும், நம்மளும் ஒன்று சேர்ந்துருப்போம். ஆனால் கடைசி நேரத்தில் அவன் வந்து தடுத்து நிறுத்திட்டான் அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்த சந்திரகலா சொல்றாங்க, ஆமாங்க நீங்க சொல்றது கூட கரெக்டு தான், எனக்கு என்னமோ இவன் மேலே சந்தேகமாக தான் இருந்துட்டு இருக்குது. உண்மையை சொல்லப்போனா இவன் வந்து எங்க அக்கா கிட்ட வேலைக்கு சேர்ந்த மாதிரிக்கு தெரியல, எதையோ கண்டுபிடிக்க வந்த மாதிரிக்கு தெரியுது. ஆனாலும் வந்து அவன் மேல ஒரு கண்ணை வைக்க தான் செய்யணும் அப்படிங்கும்போது அப்ப சிவனாண்டி சொல்றாங்க, ஆமா எதுக்கு நீ அவன் மேல வந்து ஒரு கண்ணை வச்சுக்கோ, அவன் வந்து என்னென்ன பண்றான்னு சொல்லிட்டு எல்லாமே கண்காணிச்சிட்டீரு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நகை திருடுனது வந்து வேற யாரும் கிடையாது, அதாவது நகையை திருடி சாமுண்டீஸ்வரியோட அம்மா மேல வந்து பழியப்பட்டது வேற யாரும் கிடையாது, சிவனாண்டியோட அப்பா தான் வந்து கோயில் நகையை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க.
இந்த விஷயத்த வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தெரிய வருமா? சாமுண்டீஸ்வரி வந்து அதனால தான் வந்து சிவனாண்டியோட குடும்பத்தோட அவங்க பகையா இருக்கிறாங்களா? அப்படி இருக்கும்போது சிவனாண்டிக்கு வந்து தன்னுடைய தங்கச்சி வந்து எந்த சூழ்நிலை அவங்க வந்து அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க? ஒருவேளை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அந்த உண்மையெல்லாம் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வந்துச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு தெரியல. வரக்கூடிய நாட்கள்ல அந்த கதையை காட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து கண்டிப்பா அவங்க தாத்தா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்பாங்க. ஏன் தாத்தா சாமுண்டீஸ்வரியோட அம்மா வந்து இறந்ததுக்கு நீங்க தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தாத்தா வந்து என்ன மாதிரிக்கு சொல்லுவாங்க? சாமுண்டீஸ்வரி சொன்னது எல்லாமே வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லைன்னா அதை மீறி அவங்களுக்குன்னு ஒரு கதை வந்து தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தவங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி பக்கம் ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. தன்னுடைய அம்மாவுக்கு, அதாவது தன்னுடைய கணவராலையும் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதே மாதிரிக்கு தன்னுடைய தாத்தாவாலையும் அவங்க அம்மா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனால தான் அவங்களுக்கு ஆம்பளைல கண்டாலே ஒரு வெறுப்பு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கார்த்தி வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய பொண்ணுங்களுக்கும் அதே மாதிரிக்கு அவங்க வந்து சொல்லி வளர்த்தனால தான் சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஆண்களை பார்த்தாலே பிடிக்கல. ஆனா அதை கண்டிப்பா வந்து நம்ம போக்கணும். ஆம்பளைங்க எல்லாருமே வந்து ஒண்ணு போல இருக்க மாட்டாங்க, நிறைய நல்ல ஆம்பளைகளும் இருக்க தான் செய்யறாங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரிக்கு வந்து நம்ம உணர்த்தணும். அப்படி நம்ம சாமுண்டீஸ்வரி அத்தைக்கு புரிய வச்சாதான் நம்ம மாமாவுக்கு அவங்க மதிப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரிக்கு நம்ம தாத்தா மேலேயும் அவங்களுக்கு ஒரு மரியாதை ஏற்படும். இதை நம்ம எப்படியாவது வந்து சாமுண்டீஸ்வரி அத்தைக்கு வந்து நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு கார்த்தி வந்து அவங்க ஒரு பக்கம் ஒரு கதையை அவங்க நினைப்பாங்க. இது எல்லாமே வந்து கூடி வருமா? சாமுண்டீஸ்வரியும் அவங்க மாமாவையும் அவங்க வந்து கார்த்தி வந்து நினைச்ச மாதிரிக்கு அந்த கோயிலை திறக்கிறதுக்காக நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அவங்க அழைச்சிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்ட அவங்க சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து கார்த்தி நிறைவேற்றுவாங்களா? அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.